போடா ரமேஷ்னு வச்சிருக்க ஃபேக் ஐடி பொறம்போக்கு. போடா டேய் போடா, பண்ணாடைக்கு பிறந்த நாயே. அப்படியா? Okay okay. அப்படியா கண்ணன்? ஓஹோ, அபுதாபி. ஓகேப்பா, ஓகே பிரதர். அடுத்து வந்துட்டான் ஒரு நாதாரி நாய். ஓ, இவன்லாம் சோறு தான் திங்கிறானா வேற ஏதாவது திங்கிறானான்னு தெரியல. கண்டிப்பா ஜோஷ் பிரதர், ஒரு வாட்டி வர டைம் இருந்தா முடிஞ்சா கண்டிப்பா கன்னியாகுமரி வரோம். கண்டிப்பா உங்க வீட்டுக்கு விசிட் பண்ணிட்டு தான் வரோம். சாப்பிட்டாச்சுங்க ரஞ்சித் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம். ஹாய், நல்லா இருக்கேன்ப்பா ஜாமி, நீங்க எப்படி இருக்கீங்க? கிரைசி எஸ்பி நல்லா இருக்கீங்களா தம்பி? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய்ங்க நிதிஷ் பாண்டி, நல்லா இருக்கீங்களா? Good night.
அவருக்கு ஒரு மாய காப்பி மாதிரி இருக்கும்.
எங்க மாயாவி இங்க இருக்காரா?
இதுல இருக்காரு.
ஆமா. வாழ்க வளமுடன். Thank you so much brother. Hi Brinda sister, welcome welcome. சாப்பிட்டியா Brinda sister? Hi Prabhavathi sister, welcome.
Luna
வாழ்க வளமுடன். நீங்களும் வாழ்க வளமுடன். Thank you so much. Krishnamurthy brother hi, வணக்கம். சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். இரவு வணக்கம்.
பேசுங்க பேசுங்க.
கரெக்டாக இருக்கு இல்லை சார்.
நீ என்கிட்ட பேசுங்க.
దేవునికి
వాడు వేరే దాంట్లో ఒక ఇది
అది వదిలే, అది అన్నీ నువ్వు అది తీసుకుని వచ్చి నువ్వు ఇక్కడ పెట్టకూడదు. వాళ్ళు అట్టదా ఎట్టనా
అది ఎవరు చేస్తారు నాకు తెలియదు.
ఉమ్.
దాన్ని ఎట్లా మాసన ஏன் தான் உள்ள வர அம்மைக்கு நான் இன்னைக்கு பாசமா அந்த வெங்கிக்கு தான் கொடுத்தேன்.
டாடிமா, எவருக்கு இஷ்டம் இது?
பட்டு பட்டு அங்கே போய்
நான் பட்டு கொடுத்தேன் பப்ளுக்கு. பப்ளு எங்கம்மா?
அந்த பக்கம் இப்போ டான்ஸ் தான் பார்த்தேன்.
இந்த டாப்ஸுமா.
டேடி தரேன், முதல்ல தரேன், கவலைப்படாத. ஆ
தோ தோ தோ, இங்க இங்க இருக்கு பாரு. இங்க இருக்கு டாம்சிமா. நீ எப்ப பார்த்தாலும் ஏடா குணம் டாம்சிமா. நீ சாப்பிட கூட உனக்கு தெரியாது. Thank you so much தம்பி. தேங்க்யூப்பா, பாய். சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டாச்சா பிரதர்? நிதிஷ் தம்பி, நம்ம வீட்ல இன்னைக்கு சாம்பார் தான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஓ, நீங்களும் தெலுங்கு. ஓகே. டாடி, ஜோஷ் பிரதர் பாரு, அவர் ஃபோன் நம்பர் போடுறாரு இதுல. அங்க வந்தா அவரை மீட் பண்ணணுமா? Good bye Kamal. Okay Kamal. அக்கா சோ சைலண்டா.
ஓகே
அக்கா
ஓகே.
புரியலப்பா பிரதர். சென்னையா? துபாய்ன்னு சொன்னனே சிபி. வாங்க காவியா சிஸ்டர். Hello, welcome. சாப்பிட்டாச்சா? அரவிந்த் ஹலோ.